நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்ப ஓடி போய் முதல் வரிசையில நின்ன பையன் முக்காவாசி பையன் நம்ம பையன் தான்.
அக்னிபத் திட்டத்தின் மூலம் தென்காசி மாவட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ராணுவத்திற்கு தேர்வு. கடையநல்லூர் அருகே முன்னாள் ராணுவ வீரர் சிவன் மாரியின் பயிற்சி மையத்திலிருந்து இருநூற்று நாற்பது பேர் தேர்வு. இந்த வெற்றியை கொண்டாடும் தென்காசி மாவட்ட மக்கள். நமது இந்திய ராணுவத்திற்கு அக்னிபத் திட்டத்தின் மூலம் ஆள் சேர்க்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அக்னிபத் திட்டத்தில் வீரர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிப்பானது இந்திய ராணுவத்தால் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த ஜூன் மாதம் அவர்களுக்கான நுழைவுத் தேர்வு ஆன்லைன் வாயிலாக நடைபெற்றது. அதில் தேர்ச்சி பெற்ற வீரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் உடற்தகுதி தேர்வு மற்றும் மருத்துவ தகுதி தேர்வானது நடைபெற்றது. இந்த நிலையில் மூன்று நிலைகளிலும் தேர்ச்சி பெற்ற வீரர்கள் தற்பொழுது அக்னிபத் திட்டத்தின் மூலம் இராணுவத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தென் மாவட்டங்களில் இருந்து சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது வீரர்கள் தற்பொழுது தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதில் தென்காசி மாவட்டத்தில் மட்டும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் அக்னிபத் திட்டத்தின் மூலம் இராணுவத்திற்கு சேர்க்கப்பட்டுள்ளனர். அதிலும் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியில் ஜெய்சிவன் இராணுவ பயிற்சி அகாடமி என்னும் பெயரில் சிவன் மாரி என்னும் முன்னாள் இராணுவ வீரர் நடத்தி வரும் அகாடமியில் இருந்து மட்டும் சுமார் இருநூற்று நாற்பது பேர் தேர்வாகி இருப்பது அந்த பயிற்சி மையத்தில் பயின்ற அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பயிற்சியாளர் சிவன் மாரியை தென்காசி மாவட்ட மக்கள் மட்டுமல்லாது பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் தொடர்பு கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அக்னிபத் திட்டத்திற்கு மத்திய அரசு பல்வேறு சலுகைகள் வழங்கி வரும் நிலையில் அந்த திட்டத்தில் ஏராளமான இளைஞர்கள் சேர ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தென் மாவட்டங்களில் சிறிய மாவட்டமான தென்காசி மாவட்டத்தில் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அக்னிபத் திட்டத்தின் மூலம் இராணுவத்தில் சேர்ந்துள்ள மகிழ்ச்சியை சமூக வலைத்தள வாசிகளும் தென்காசி மாவட்ட மக்களும் கொண்டாடி வருகின்றனர். நாட்டிற்கு சேவை செய்ய ஆர்வமுடன் செல்லும் தென்காசி மாவட்ட இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களும் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. நாமும் அவர்களை வாழ்த்தலாமே.
அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.